வணக்கம் நண்பர்களே. இந்த மொபைல் வாங்கி கேமரா கொஞ்சம் வந்துட்டு ஃப்ரண்ட் கேமரா சரியாக காட்டலை அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி நான் வாங்குறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என் கடையில் ஒருத்தர் வாங்கியிருந்தார் மொபைல். அவர் வாங்கியிருந்த மொபைல் வந்துட்டு செம்ம கலராக இருக்கும், டிஸ்பிளே கலராக காட்டும், கேமரா பயங்கரமாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்துட்டு அந்த அப்படியே ஒரு மாதிரி செம்மண் கலரில் காட்டுது மொபைலு. கேமராவும் வந்துட்டு ஃப்ரண்ட் கேமரா அவ்வளோக்கா நல்லா இல்லை. என்னோடய போன செல்லு டெக்னோ போவோ நியோ, அந்த செல்லு கூட வந்துட்டு 13,500 தான். ஆனால் அந்த செல்லு நல்லா கலராக காமிக்கும், நல்லாயிருக்கும் வீடியோலாம். ஆனால் இந்த இது அப்படி இல்லை. ஆனால் அவர் வந்துட்டு இந்த மொபைல் நல்லா இருக்குன்னு சொன்னது இன்றைக்கி எனக்கு வந்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மொபைல் மாற்றிக்கலாமா அப்படின்னு கேட்டது எனக்கு அப்போ இந்த மொபைல் என்னமோ இருக்குது அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷப்படணும். இதை இப்போ அதுக்கு அந்த அதை விட இது 400 வெள்ளி தான் குறைவு. ஆனால் இது என்னோடய ஒரு மாத சம்பளம் கிட்டத்தட்ட அப்படின்னும்போது நம்ம வாங்கியாச்சு, அப்புறம் என்ன, ஏற்றுக்க வேண்டியதான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அது இல்லாமல் அவர் இப்படி சொன்னது கொஞ்சம் வந்துட்டு மோட்டிவேஷனாக இருந்துச்சு. இந்த மொபைல் ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் யூஸ் பண்ணுறதுக்கு. ஓகே, ஜனவரி 15 இந்த நாளுக்கான பயணம் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மேற்பார்வை பார்ப்போமா, அப்புறமா அனலைஸ் பண்ணுவோம். எப்பவும் போல் வழக்கம் போல் 1 மணிக்கு வேலைக்கு போனேன். 3:30 வரைக்கும் சப்ளை, 4:30 மணி வரைக்கும் சப்ளையர் வேலை செஞ்சேன். அதுக்கப்புறம் ரொட்டி மாஸ்டராக போனேன். தரமாக வேலை செஞ்சேன், சூப்பராக வேலை செஞ்சேன், எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. வேலை செஞ்சுட்டு ஆனால் இன்றைக்கி நாளில் வந்துட்டு ஏதோ எனக்கு வந்துட்டு அன்ஈஸியாக ஃபீல் ஆச்சு. மற்றபடி நாளை முடித்து கல் திட்டிட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் மற்ற தொழிலாளிகளுக்கும் உதவி செஞ்சேன். அவங்களோட வேலைக்கு நான் உதவி செஞ்சேன். நான் கஷ்டப்படும் போது யாரும் எனக்கு உதவி செய்யலை. நான் வந்தப்போ அந்த உதவியெல்லாம் நான் இன்றைக்கி செஞ்சு, நம்மளுக்கு ஒரு நாள் யாராவது உதவி செய்ய மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி நான் செஞ்சு வைக்கிறேன். ஓகே, ஏன் அப்படின்னா இந்த ஒரு இதில் நான் காஞ்சி பெரியவர்னு சொல்லி ஒருத்தவங்க வந்துட்டு இந்த பிரவீன் சுல்தானா அப்படிங்கிறவங்க ஒரு பேச்சாளர், ஒரு டீச்சர். அவங்க வந்துட்டு ஒரு இதில் சொல்லும்போது கடவுளால் ஒரு விஷயம் முடியவே முடியாது. அது என்னென்னா நம்ம வந்துட்டு செஞ்ச, அவர் என்ன வேணாலும் அவரால் பண்ண முடியும். ஆனால் நம்ம வந்துட்டு செஞ்ச தர்மத்தை, நம்ம செஞ்ச நல்லதை அவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம செஞ்ச நல்ல விஷயங்களை அவர் இல்லைன்னு மறுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அது அப்படின்னு காஞ்சி பெரியவர் சொல்கிறதா இந்த பிரவீன் சுல்தானா மேடம் வந்துட்டு ஒரு அரங்கத்தில் சொல்லியிருந்தது. நான் அதை வீடியோ பார்த்தேன். அதுபோல் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம செய்வோமே. கர்மாவோ பிரபஞ்சமோ கடவுளோ நம்மளுக்கு பிற்காலத்தில் என்றைக்கா இருந்தாலும் நம்மளுக்கோ இல்லை நம்மளை சார்ந்தவங்களுக்கோ நம்மளோட வட்டாரத்தில் நல்லது நடந்துட்டு போகட்டுமே அப்படி சொல்லி தான் என் கூட வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் ஒரே சம்பளம் தான், எனக்கும் ஒரே சம்பளம் தான். ஆனாலும் என்னோடய வேலையை மிஞ்சி நான் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறேன். அது ஒரு சந்தோஷமாக இருக்குது. மற்றவங்களுக்கு வந்துட்டு உதவி செய்யும்போது அது அவங்க கண்ணை நம்ம பார்க்கும்போது அதில் ஒரு ஹாப்பினஸ் ஃபீல் ஆகுது.
கிச்சனில் வந்தப்போ ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த வேலை. வந்த உடனே டெய்லர் ஃபீல்டுலேருந்து திடீர்னு கிச்சன் அதெல்லாம் வேலை செஞ்சோடனே டெய்லி மூக்குலேருந்து ரத்தம் வந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹீட் ஆச்சுன்னா மூக்குலேருந்து ரத்தம் வரும். அந்த வேலையை எனக்கு நான் வெளியே வந்து எனக்கு பதிலாக இன்னொரு பையன் உள்ளே போனான். இன்றைக்கி வரைக்கும் அவன் வேலை செய்கிறான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அவனை பற்றி. சிங்கம் மாதிரி அந்த பையன், சின்ன பையன் தான், நான் அவ்வளோ நெருப்பாக வேலை செய்வான். அவனுக்கு சாப்பாடு பட்டறையிலேருந்து எல்லா சாப்பாட்டையும் குழம்பு எல்லாத்தையும் கொண்டு போகிறது நான் நேற்றுக்கும் இன்றைக்கும் நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணேன் கொண்டு போகிறதுக்கு. ஏன்னா நான் வந்து வேலை செய்யும்போது ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போனேன், எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ணல. அவன் வந்துட்டு நிறைய நிறைய ஜாமானை வச்சு வெயிட்டாக தூக்கிட்டு போகிறான், நான் தூக்கிட்டு போனேன். இன்னொரு விஷயம், நான் வந்துட்டு முதல் 3 மாதத்தில் எனக்கு கைபந்தாரியாக வேலை செய்யும்போது எனக்கு இந்த இடது பக்கமாக முதுகுக்கு பின்னாடி மூச்சு பிடிப்பு ஏற்பட்டுச்சு. மொத்தம் அந்த குக்கர் ஃபுல்லாக டால் இருக்கும், பருப்பு சாம்பாருக்கு. அது வேக வச்சுருப்பான் அந்த பையன். நைட்டு வேக வச்சுட்டு போனான்னா காலைல வந்துட்டு சமைக்கும்போது பந்தாரிக்கு நான் தான் ஹெல்ப்பரு. என் பேர் அப்போ அந்த வேலை வந்துட்டு கைபந்தாரின்னு சொல்லுவாங்க. அந்த டாலை பூரா நானே எடுத்து கொட்டி அதை வந்துட்டு கிண்டி அவர் தாளித்து விடுவார். தாளிச்சதுக்கப்புறம் அந்த பெரிய குண்டானாக இருக்கும், அதை நான் தூக்கி பெரிய ட்ரேயில் ஊற்றி கொண்டு போய் சாப்பாடு பட்டறையில் வைக்கணும். ரொம்ப ஹார்ட் கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ எனக்கு மூச்சு பிடிப்பு ஏற்பட்டுச்சு. அப்போதைக்கு அந்த வலி வருத்தத்தில் தெரியல. அப்போ நான் வந்து புதுசு, ஏதோ ஒரு வேலையை நம்ம பழகினா தான் நம்ம வந்துட்டு ஒரு நிதானமாக இருக்க முடியும், இல்லைனா இப்படி தான் கஷ்டப்படணும்னு சொல்லி அந்த ஒரு வேகத்திலே இருந்தேன் நான். ஏதோ ஒரு வேலையை பழகணும் பழகணும், மொழியை கற்றுக்கணும், வேலையெல்லாம் கற்றுக்கணும். அப்போ சப்ளையராக ஆகணுன்றது தான் டார்கெட்டு. மாஸ்டர்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஆக விட மாட்டாங்க. ஆனால் கடவுள் என்ன மாஸ்டர் ஆக்கிட்டார். கடவுளுக்கு தான் நன்றி. ஓனர் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு. என்னோடய வேலை அது போல் இருந்துச்சு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சேன். அதனால் அவர் என்ன செலக்ட் பண்ணார், இவனை கரெக்டாக இருப்பான் அப்படின்னு சொல்லி. இடையில தான் கொஞ்சம் தண்ணியை போட்டு கொஞ்சம் உழப்பிட்டேன், கெட்ட பேர் ஆயிடுச்சு. அப்போ கூட அதை உதாரணப்படுத்தினார். நான் வேறு யாராவது நம்ம நான் உன்னை தான் நம்பி நான் ரொட்டி மாஸ்டர் ஆக்கினேன், நீ நல்லா ரொட்டி போடுவேன், நீ கரெக்டாக இருப்பேன்னு சொல்லி தான் நான் ஆக்கினேன், நீ எப்படியே வந்துட்டு லீவ் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது வேலைக்கு வராமல் அப்படிலாம் சொல்லி அதை உதாரணப்படுத்தினார். அப்போ நான் நல்லா இன்னுமே உணர்ந்தேன் அவர் எந்த மாதிரி மனநிலையில் என்ன ரொட்டி மாஸ்டர் ஆகியிருக்கிறாரு எங்கள் ஓனர் அப்படின்னு சொல்லி. ஓகே, இந்த நாள் அவ்வளோதான். அந்த பையனுக்கு நான் உதவி பண்ணிகிட்ருக்கிறேன். கல் தட்டி முடித்தேன். கடைசி நேரத்தில் 2 ரொட்டி சீஸ் வந்துச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு ஆஃப் பண்ணுறேன். 5 நிமிஷம் லேட்டாக தான் ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ண உடனே அப்போ தான் ஒரு ஆப்பிரிக்காக்காரர் வந்து ரொட்டி சீஸ் 2 கேட்குறாரு. போடுறியான்னு கேட்டார். அது என்னோடய கடமை இல்லையா? நைட்டு நம்ம கடைக்கு வந்துட்டு சாப்பிட வர்றவங்க டக்குன்னு அந்த நேரம் வந்துட்டு நான் அப்போ தான் ஆஃப் பண்ணுறேன். நான் கல் பாதி திட்டிட்டேன், இன்னும் பாதி. நான் இதுக்கப்புறம் ஆன் பண்ணேன்னா அடுத்து நான் அந்த வெப்பத்தில் வந்துட்டு கல் திட்டணும். கல் திட்டும்போது ரொட்டி மாஸ்டருங்களுக்கு தெரியும், அந்த கல் தீட்டுறோம்ல, அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் தீட்டணும். இப்போ தீட்டும்போது அந்த வெப்பம் சூடாக இருந்துச்சுன்னா அது என் முகத்தில் படும், என் கையெல்லாம் எரியும், அந்த கல் சூடாகும். நான் தேட்டுற கல் அது என் கையை வந்துட்டு சுடும். அப்போ நான் யோசிக்காமல் டக்குன்னு அடுப்பு ஆன் பண்ணி சிலிண்டர் மாட்டி அடுப்பு ஆன் பண்ணி 2 ரொட்டி கொஞ்சம் போட்டேன். சரி, ரொட்டி சீஸ் போட்டேன். அது கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. மற்றபடி இந்த நாள் மிக சிறப்பாக முடிஞ்சிச்சு. எங்கள் மாமா ஊருக்கு போயிருக்கிறாரு. அந்த பிரச்சனை ஆச்சுன்னு சொன்னால உங்களுக்கு, ஊருக்கு போயிருக்கிறாரு. எங்கள் அப்பாவும் குடிக்கிறதில்ல, கையில் காசு இல்லையாட்டுக்கு. எல்லாம் நிதானமாக போச்சு இந்த நாள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பராக வேலை செஞ்சுருக்கிறேன். ஓகே, இந்த நாளில் ஒரு நான் வந்தப்போ என்னை வந்துட்டு நான் புது கடைக்கு தான், எங்கள் கடையிலேருந்து இன்னொரு கடை ஓப்பன் பண்ணாங்க. அந்த கடைக்கு தான் நாங்கள் வந்தோம். நான் நல்லா வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு இந்த கடை நல்லா வியாபாரமாக இருக்கிறனால என்னை கொண்டு விட்டாங்க. என் கூட வந்த பசங்களை அங்கே விட்டாங்க. அப்போ கடை ஓப்பன் அன்னைக்கு ஒருத்தர் வந்திருந்தார். அவர் என்னை பேரெல்லாம் கரெக்டாக சொல்லி பேசினார். என்னடா இவருக்கு நம்மள பேர் தெரியுது அப்படின்னு கேட்டால், அவர் வந்துட்டு என்னோடய ஏஜென்ட்டில் ஒரு ஆள். மொத்தம் அவங்க வந்துட்டு பார்ட்னர்ஸ் நிறைய பேர் இருக்காங்களாட்டுக்கு, அதில் அவரு ஒரு ஆளாட்டுக்கு. இப்போ பார்த்துட்டு இது போல் நல்ல முதலாளி உனக்கு, அவங்க வந்துட்டு உன்னை நல்லா பார்த்துக்குவாங்க, நீ வந்துட்டு கரெக்டாக வேலையை பழகி நல்ல முறையில் இருந்தீங்கன்னா உன்னை நல்லா வச்சுக்குவாங்க அப்படின்னாரு. அதே போல் எங்கள் முதலாளி எங்கள் எல்லாருமே பாதுகாப்பாக தான் வச்சுருக்கிறாரு. நல்ல முறையில் தான் மரியாதை நடத்துகிறாங்க, நல்லா போய்ட்டுருக்கு. அவரை நான் அன்றைக்கி பார்த்தோன்னே எனக்கு அடையாளமே தெரியல, ஆனால் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் கூட வந்திருந்தாங்க. பார்த்தோன்னே எனக்கு வந்துட்டு ஷாக் ஆயிடுச்சு. இவர் எங்கேயோ பார்த்துருக்கேனே, ஊரில் எங்கேயும் பார்த்தேனா, சென்னையில் எங்கேயும் பார்த்தேனா, மெடிக்கலுக்கு எதுவும் வந்தேன் என்னடா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கிறேன். கடைசியில் கூட வேலை செய்கிற பையன் கை காமிச்சான், இவனுக்கும் தெரிஞ்சிருக்கா அப்படின்னா. அப்போ தான் நல்லா உத்து பார்த்தா அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, இவர் வந்தப்போ நம்மள்ட்ட பேசணும் வராச்சு அந்த கடையில் அப்படின்னு யோசித்தேன். யோசிச்சுட்டு அப்போ அந்த பையன், நான் ரொட்டி மாஸ்டர் ஒருத்தனை பழக்கி விட்டுட்ருக்கேன்ல, அந்த பையன் என்ன பண்ணான், இவர் நான் அவன்கிட்ட சொன்னேன், இவர் என்னோடய ஏஜென்ட்டில் ஒருத்தர்ரா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதாவது இவர் இன்னொரு கடை ஓனர் அப்படின்னா. உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டேன். நான் வந்த முதல் மாதம் மலேசியா வந்தப்போ அவங்க கடையில் தான் நான் வேலை செஞ்சேன், அதுக்கப்புறம் தான் நான் அந்த கடைக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஏன்டா அப்படின்னு, அங்கே வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் நான் வேலை மாறினேன் வேறு கடைக்கு அப்படின்னு சொல்லி சொன்னான். அது என்ன பிரச்சனைன்னு அவன் சரியாக சொல்ல. நான் சொன்னேன், அதுக்கு நான் அவர்கிட்ட பேச மாட்டியா அப்படின்னு கேட்டால் பேச மாட்டேன் அப்படின்னா. ஏன் அப்போ நாளைக்கு நீ வேறு ரெஸ்டாரண்ட் போயிட்டுனா நம்ம ஓனர் 2 பேர் யாராவது ஒருத்தவங்க வந்தாங்கன்னா நீ அவங்கள்ட்ட பேச மாட்டியா அப்படின்னு கேட்டேன். பேசுவேன், ஆனால் அவர்கிட்ட பேச மாட்டேன். ஏன்டா அப்படின்னு, வேலை கஷ்டம் அங்கே கஷ்டமாக இருந்துச்சு, அது எனக்கு சங்கடமாக இருக்குன்ற மாதிரி சொன்னேன். என்ன விஷயம்னு சொல்லலை, வேறு வேறு மொழி இல்லை அதனால். அப்போ நான் அவன்கிட்ட சொன்னேன், நான் வந்தப்போ பட்ட கஷ்டத்தை சொன்னேன். நான் ஒரே ஆள்டா தமிழ் ஆள், அப்போ வந்தப்போ கேஷியர் அப்பா இறந்துட்டாருன்னு சொல்லி அவர் ஊருக்கு போயிட்டார், நான் ஒரே ஆள் தான் இருந்தேன். ஒரு தமிழ் ஆள் இருந்தார், அவரும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு என்னை எவ்வளோ திரும்ப டார்ச்சர் பண்ணாங்க, மொழியும் தெரில, வேலையும் தெரியல, எதுவுமே தெரியாமல் எவ்வளோ திரும்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு என்னோடய கதைகள்லேருந்து கொஞ்சம் எடுத்து விட்டேன். அப்படியே ஆஃப் ஆகிட்டான். எனக்கு இது கண்டிப்பாக தெரியும் அவங்க பட்ட கஷ்டத்தை நான் என்னென்னு, அவங்க பட்ட கஷ்டம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்துட்டு என்னோடய கதை அதுக்கு நிகராக இருக்குன்றத, அதுக்கு குறைஞ்சிருக்காதுன்னு நான் நம்பினேன். அதே மாதிரி சொன்னேன். அவன் மெய் மறந்து கேட்டுக்கிட்டு இருந்தான். அப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆகிட்டான். இப்போ தான் நல்ல கடைக்கு வந்துட்டல, நல்ல முறையில் வேலை செய்ய, ரொட்டி மாஸ்டர் ஆகணும்னு வந்து வைராகியமாக இருக்குது, நான் அப்படி தான் இருந்தேன் ஆனேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பேசிட்டே இருக்கும்போது கொஞ்சம் நேரம் கழிச்சு, ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த கதையெல்லாம் கேட்டுட்டு நல்லா தான் இருந்தான். அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு விளையாட்டுக்கு இன்னொருத்தன்ட்ட பேசிக்கிட்டு, ரப்பர் பேண்ட் இருக்கும்ல, நம்ம ஊர்லலாம் நூலில் தான் வந்துட்டு சாம்பார் பாட்டிலெல்லாம் கட்டுவாங்க, இங்கே ரப்பர் பேண்டில் கட்டுவாங்க. அந்த ரப்பர் பேண்டை எடுத்து ரொட்டிக்கல்லில் போட்டான். சரியான கோவம் வந்துருச்சு. ஒரு நீ மற்றவன் செஞ்சால் கூட தப்பு இல்லை, நீ ஒரு அந்த வேலையை நீ வந்துட்டு பழகி நீ மாஸ்டர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிற, நான் உனக்கு பயிற்சி அளிச்சிட்ருக்கிறேன், ஆனால் நீ இதில் போடுறியே, உனக்கு அறிவு இருக்கா, இந்த தொழிலை நீ மதிக்கலையா, தொழிலும் ஒரு அவங்க வந்துட்டு வேறு, தொழிலும் கடவுள் தான் அப்படி சொல்லி அவனை வந்துட்டு நான் திட்டினேன். அவன் அப்படியே அமைதியாகிட்டான். அவன் தான் எல்லோரும் திட்டிகிட்டு இருப்பேன் சின்ன சின்ன விஷயத்துக்கு. 23 வயசு தான் அவனுக்கு, கல்யாணம்லாம் ஆயிடுச்சு. திட்டிகிட்டு இருப்பேன் நான். ஆனாலும் அந்த பேசுனது அவனுக்கு கொஞ்சம் மனசை பாதிச்சிச்சு. அதனால் வந்துட்டு அமைதியாக கேட்டான். சொல்கிறது வந்து நம்ம செய்கிறது தப்பு தான் நான் உணர்ந்துட்டேன். மற்றபடி என்ன, என்னால் முடிஞ்ச வரைக்கும் பிறருக்கு உதவி செஞ்சுருக்கிறேன், என் கூட வேலை செய்கிறவங்களுக்கு.
யார் மனசையும் நான் புண்படுத்தலை. என்னை யாராவது புண்படுத்தியிருந்தாலும் நான் மன்னிக்கிறேன். நான் இதுக்கப்புறம் சுத்திகரிப்பு தியானம் பண்ணுவேன். அப்போ தான் எனக்கு மைண்டு இன்னும் மனசு வந்துட்டு ரிலேஸ் ஆகும். மற்றபடி இந்த நாள் வந்துட்டு சொல்லியிருந்தேன்ல ஃபஸ்ட்டே, இந்த நாள் கொஞ்சம் வந்துட்டு எனக்கு அன்ஈஸியாகவே ஃபீல் ஆச்சுன்னு சொன்னேன்ல. எனக்கு கொஞ்சம் வந்துட்டு மண்டை வந்துட்டு ஹெட் தலக்கணம்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்துருச்சா என்னன்னு தெரியல. அதை நான் வந்துட்டு கொஞ்சம் மாற்றிக்கணும், அதை பற்றி நான் யோசிக்கணும். ஏன்னா ரொட்டி ஆர்டர்லாம் நான் முன்ன மாதிரி வந்துட்டு என்னால் ஸ்பீடாக பண்ண முடியல. ஸ்பீடாக பண்ணாலும் நான் போடுறது மாதிரி தரமாக தான் இருக்குது என்னோடய ரொட்டி. ஆனாலும் என்னமோ எனக்கு வந்துட்டு திருப்திகரமாக இல்லை. அது என்னமோ சம்திங் ராங் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்னமோ வந்துட்டு எங்கேயோ நான் மிஸ்டேக் பண்ணுறேன். நான் வந்துட்டு பெரிய மாஸ்டர் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன்னா, என்னை மிஞ்ச எவனுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன்னா, எங்கள் கடையில் என்னமோ ஒரு மிஸ்டேக் பண்ணுறேன். இந்த மிஸ்டேக் வந்துட்டு நான் கவனிக்கலை அப்படின்னா நான் வந்துட்டு கூடிய சீக்கிரம் வந்துட்டு என்னோடய தொழிலில் வந்துட்டு அடிபட்டுருவேன். தொழில் வந்துட்டு என்னை வந்துட்டு சறுக்கிடும் கண்டிப்பாக. என்னமோ மிஸ்டேக் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு திருப்தியாக இல்லை நான் இன்றைக்கி வேலை செஞ்சது. எந்த மிஸ்டேக்கும் எதுவுமே பண்ணல, எல்லாமே நல்லா தான் பண்ணேன். ஆனாலும் சம்திங் ராங் எல்லாமே நம்ம அதான் நான் ஊர்லேயே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லேயே நான் சொல்லியிருக்கிறேன். நான் தைக்கும் போதும் அதில் வந்துட்டு ஹை எதுவோ அதை நான் ரீச் பண்ணிட்டேன்னா அதோட அந்த ஸ்டைல் தைக்கிறதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் போய்டும். அங்கே இருக்கிறதுலேயே இவன் தான்டா ஹை, இவன் எவனாலும் மிஞ்ச முடியாதான்னு சொன்னால் அதை நான் ரீச் பண்ணுவேன். 3 நாள் 4 நாள் ஆனாலும் அந்த நாள் வருமானமே எனக்கு போனாலும் 100 200 சம்பாதிச்சாலும் அதை நான் நிதானமாக அதோட நுணுக்கங்கள் எல்லாத்தையும் மைண்டில் அப்சர்வ் பண்ணி இது ஏன் எப்படி என்ன ஏது பீஸை இந்த பக்கத்துலேருந்து எடுத்து இந்த பக்கம் மாற்றுறதுல வந்துட்டு அதில் எவ்வளோ ஸ்பீடாக பண்ணலாம். தைக்கிறது வேறு, ஒரு பீஸை தைச்சி முடிச்சுட்டு ஒரு டிஷர்ட்டை அடுத்த டிஷர்ட்டை எடுத்து வைக்கிறோம்ல, அந்த ஸ்டைலை எப்படி மாற்றலாம், அதில் ஒரு செகண்டை எப்படி மிச்சம் பண்ணலாம், ஒரு ஒரு செகண்டையும் நான் அப்படி வந்துட்டு டார்கெட் பண்ணி ஒரு ஒரு செகண்டையும் கம்மி பண்ணி எவ்வளோ ஸ்பீடாக அதை வந்துட்டு ஃபினிஷிங் பண்ணலாம், எந்தெந்த தையலெல்லாம் குறைக்கலாம் அப்படிலாம் நம்ம எப்படினாலும் தைச்சிக்கலாம். ஆனால் ஃபினிஷிங் ஒரே மாதிரி வேணும், அதுதான் மேட்ரு. அப்படின்னும் போது நான் அதெல்லாம் செட் பண்ணி அதுக்காக நாள் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்லன்னு பொறுமையாக இருந்து நான் செட் பண்ணி அங்கே இருக்கிற வண்டியிலே ஹை ஸ்கோரை வந்துட்டு ரீச் பண்ணி அதை தாண்டி எனக்குன்னு ஒரு டார்கெட்டை நான் ஃபிக்ஸ் பண்ணுவேன். அதை யாருமே முறியடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நான் அது போல் அது அந்த கேரக்டரை நான் மாற்றணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த ஸ்டைலை எனக்கு தைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதே போல் என்னடா டெய்லி டெய்லி இவங்களை ஜெயிக்கணுமாங்கிற மாதிரி ஆகிடும். இப்போ நான் வந்துட்டு மற்றவங்களே இது பண்ணி இது பண்ணி அவங்களெல்லாம் நான் ரீச் பண்ணதுக்கப்புறம் எனக்கு அடுத்த டார்கெட் இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு என்னமோ வந்துட்டு அன்ஈஸியாக ஃபீல் ஆகிற மாதிரி நான் அப்படியே கொஞ்சம் பின்னடைகிற மாதிரி இருக்குது என்னோடய தொழிலில். இந்த தொழில் தான் என்னை வந்துட்டு நான் மலேசியா வந்து கஷ்டப்பட்டு 3 மாதம் கழித்து நான் ரொட்டி மாஸ்டர் ஆனேன். குறுகிய காலத்திலேயே இவங்க மத்தியில் நான் ஆயிருக்கிறேன். என்னை காப்பாற்றினது கஷ்டத்துலேருந்து இந்த தொழில் தான். ஆனால் இந்த தொழிலை நான் வந்துட்டு எல்லாரை விட ஸ்பீடாக தான் நான் ரொட்டி வீசுகிறேன், நல்ல முறையில் தான் மேக் பண்ணுறேன். ஆனாலும் திருப்தி இல்லை, நிம்மதி இல்லை, சம்திங் ராங். அதை நான் வந்துட்டு கவனித்து நாளைக்கு நான் மாற்றிக்க முயற்சி பண்ணுறேன். அப்பப்போ அந்த தொழில் நான் அமைதியாக நிற்கும்போது அப்படியே எனக்கு அந்த ரொட்டி மேசை, அந்த ரொட்டி கல், அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே எனக்கு ஒரு மாதிரி சிலிர்க்கும்.
அதை அப்படியே கட்டி பிடிச்சிக்கலாம் போல இருக்கும். ஆனால் அது ரொம்ப பெருசாக இருக்கும், சூடாகவும் இருக்கும், எப்படி கட்டி பிடிக்கிறது? இதே மிஷினாக இருந்தால் கூட அதை வந்து கட்டி பிடிக்கலாம். எனக்கு அப்போ தோணும். ஆனால் வந்துட்டு நான் அந்தளவுக்கு அந்த தொழிலை வந்து நான் லவ் பண்ணுறேன். ஏன்னா எப்படி எவ்வளோ கஷ்டம் தெரியுமா பட்ட வந்தப்போ இந்த தொழில் தான் வந்துட்டு என்ன முதலாளி ஏற்படுத்தி கொடுத்தாரு அந்த வாய்ப்பை. அதை நான் வந்துட்டு தக்க வச்சுக்கிட்டேனப்பா. ஆனால் இப்போ என்னமோ கொஞ்சம் இன்றைக்கி நாள் வந்துட்டு நான் திருப்திகரமாக ஃபீல் ஆகலை எனக்கு. அதை நான் வந்துட்டு சரி பண்ணணும். நன்றி உடையவனாக இருக்கணும் என்னோடய தொழிலுக்கு. நான் போகும்போது அங்கே ஏற்கனவே வந்துட்டு கொஞ்சம் காலை வேலை செஞ்ச மாஸ்டர் வந்துட்டு கொஞ்சம் சுத்தம் இல்லாமல் வச்சுருப்பார். நான் போய்ட்டு தான் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் கழுவி ஆஃப் ஆயிலெலாம் ஃபுல்லாக போட்டு நான் அடுக்கி மாவுலாம் எப்படி கரைச்சிருக்கான்னு பார்த்து அதை நான் அவர் கரைச்சிருக்காரான்னு பார்த்து நான் அதை திரும்ப சரி பண்ணுவேன். சரி பண்ணிவிட்டு வெங்காயம்லாம் வெட்டி வச்சு எல்லாமே நான் ரெடி பண்ணுவேன். ரெடி பண்ணி எனக்குன்னு ஒரு இதை நான் அங்கே க்ரியேட் பண்ணுவேன். நான் போனதுக்கப்புறம் அந்த பேப்பர்லாம் மாற்றாமல் இருக்கும், அந்த ஆஃப் ஆயில் பேப்பர்லாம் அதில் நான் தான் மாற்றி இதை கழுவாமல் எங்கேயாவது ஆஃப் ஆயில் அந்த கரு சிந்தி இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி எல்லாமே நான் நீட்டாக ரெடி பண்ணி நான் அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுக்குள்ளே மணி 5:30 ஆகிடும். மாவு அரைக்காமல் இருந்ததுன்னா மாவு அரைச்சி வைப்பேன். ஊற வச்சுட்டு போயிருந்தாருன்னா அப்போயே அரைச்சிடுவேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணி அந்த ஒரு மணி நேரம் அந்த இடமே தண்ணியாக இருக்கும், வழுக்கும். அப்படி வந்துட்டு அந்த நேரத்தில் கஸ்டமர் கம்மியாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் எல்லாத்தையும் வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 7 மணிக்கு 6 மணிக்கு மேலே கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிப்பாங்க. அந்த வியாபாரத்துக்கு நான் ரெடி ஆவேன். அதனால் நான் அந்த நேரத்தில் வேலைக்கு போனோடனே, இப்போ நான் தைக்க போனோம்னா காலைல போனோடனே மிஷினை தொட்டு சாமி கும்பிடுவோம் ஒரு செகண்டு, இந்த தெய்வத்தை நினைப்போம். ஆனால் இந்த வேலை நான் போகும்போதே கொஞ்சம் அதெல்லாம் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணுற வேலை அதிகமாக இருக்கிறதுனால நான் எல்லா மாஸ்டருக்குமே அடுத்த மாஸ்டர் மாறும்போது ஏற்கனவே க்ளீன் பண்ணியிருக்கோம். நம்ம மாஸ்டர் கொஞ்சம் அது போல் பண்ண மாட்டார். அதை நம்ம சொல்லவும் முடியாது. நான் வந்து அதுலேருந்துட்டு கிச்சனில் வேலை செஞ்சு வெளியே வந்து ஒன்றுமே தெரியாமல் வந்து இப்போ ரொட்டி மாஸ்டர் ஆகிருக்கிறேன். அந்த பையன் 9 வருஷமாக ரொட்டி மாஸ்டர் ஆகிறான்னும் போது நான் அவனை போய்ட்டு எதுவுமே சொல்ல முடியாது. அது வந்துட்டு தாழ்வு மனப்பான்மைன்னு இல்லை, அது சொன்னால் அவனுக்கு வந்துட்டு ஈகோ ப்ராப்ளம் ஆகிடும். அதனால் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். என்ன பண்ணுறானோ பண்ணிட்டு போகட்டும், நம்ம செய்வோம் நம்ம வேலையை அப்படி சொல்லி நம்ம சுத்தம் பண்ணுவோம் அப்படி சொல்லி நானே செஞ்சிடுறது. போகும்போதும் எல்லா வேலையும் நானே எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி நீட்டாக வச்சுட்டு அப்போ தான் நான் வந்துட்டு அந்த தொழிலை நான் வந்துட்டு இப்படி தொட்டு நினைப்பேன், கடவுளை நினைப்பேன். அது வந்துட்டு நான் எதுவுமே வசனங்களை நான் நினைக்க மாட்டேன். அதை தொட்டு நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவேன் அந்த மேசையெல்லாம் தொட்டு ஒரு செகண்ட், இல்லைன்னா பார்ப்பேன் அப்படியே ஒரு மேற்பார்வையாக. ரொம்ப அந்த நன்றியை நான் வெளிப்படுத்துவேன் வகையில். ஓகே, இந்த நாள் நல்ல முறையில் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியது தான். ஓகே ஓகே நண்பர்களே, இந்த நாள் முடிஞ்சிச்சு. கடைசியாக எல்லாத்துக்கும் மேலே இந்த நாளை நான் குடி இல்லாமல் கடந்திருக்கிறேன். அதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். குடி இல்லாமல் 76 நாட்கள். நேற்றுக்கு நான் ஸ்லிப்பாக இருக்க வேண்டியது. என்னோடய சர்க்கிள்லேருந்து வந்த செய்திகள்லாம் என்னை வந்துட்டு அந்த ஆசையை வந்துட்டு கொன்று என்னை வந்துட்டு மோட்டிவேஷன் ஆக்கி என்னை முன்னோக்கி தள்ளியிருக்கு. கண்டிப்பாக மதுவை ஒழிக்கணும், அதை நோக்கின பயணம் என்றைக்குமே எனக்கு தொடரும். இது சும்மா ஸ்டார்டிங் தான். கண்டிப்பாக அதுக்கான வழியை வந்துட்டு பாதையை கடவுள் ஏற்படுத்தி தருவார்னு நான் நம்புகிறேன். ஓகே, அதுதான் என்னோடய வாழ்நாள் லட்சியம். கடவுள் உதவியோடு நான் அதை செய்வேன். ஓகே ஓகே நண்பர்களே, பாய். மீண்டும் சந்திப்போம். இந்த நாள் பயணம் குடியில்லாமல் வெற்றிகரமாக முடிந்தது. Okay okay.